வளர்ச்சி, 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 இந்த மூன்று மட்டும்தாங்க நம்முடைய தாரக மந்திரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மூன்று வார்த்தையை மட்டும்தான் பேச போகின்றார். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. திட்டங்களை கொண்டு வருவது, தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவது, கடல் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாகப்பட்டினத்திலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது, இதை மட்டுமே நம்முடைய வேலையாக ஐந்து ஆண்டுகள் செய்யணும். அப்பதான் நீங்க ஒன்று புள்ளி மூன்று சதவீத உற்பத்தி திறன் தமிழகத்துல கடைசியிலிருந்து ஏழாவதா இருக்கிறேன். அதை மாற்றி அடுத்த பத்தாண்டுகள் இலக்கு வைத்து முதல்ல இருந்து அஞ்சுக்குள்ள வரணும்னாங்க பத்து ஆண்டுகள் நமக்கு ஒரு நல்ல எம்பி வேணும். பத்தாண்டு அத்தனை தொலைநோக்கு பார்வையோடு வேலை செய்ய வேண்டும். தலைகீழாக மாற்றி சரித்திரத்தை புரட்டி போட்டு விஜயாலய சோழன் காலத்தில் இருந்த பெயரும் ராஜராஜ சோழன் மூன்று ராஜேந்திர சோழன் காலத்தில் இருந்த பெயரும் திரும்ப நம்முடைய நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியில மட்டும்தாங்க முடியும். அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகள், இன்னைக்கு நீங்க நாகப்பட்டினத்தை ஒரு முறை சுத்தி பாருங்க, திரும்பி பாருங்க, இந்த ஊரெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. ஒரு முறை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு முறை திரும்பி பாருங்க. அதனால்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வருவதற்காக பொய்யா அள்ளி தெளிச்சாங்க உங்ககிட்ட. நாகப்பட்டினத்திலே குளிர்பதன கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள், செஞ்சாங்களா? ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி இல்லைங்க. நாகூர் அரசு மருத்துவமனையிலே வசதிகளை மேம்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இருக்கின்றார்கள், இல்லைங்க. நாகப்பட்டினத்திலே உர தொழிற்சாலை அமைக்கப்படும், இல்லைங்க. நாகப்பட்டினத்திலே கடல் உணவு மண்டலம் உருவாக்கப்படும். இதெல்லாம் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில முப்பது மாசம் ஆச்சுன்னா திரும்பி உங்களுக்கு படிச்சு காட்டுறாங்க, இல்லை. நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை மீன் இறங்குதளம் நவீன தரத்துடன் விரிவாக்கம் செய்வோம், இல்லை. நாகூர் முதல் கோடியக்கரை வரையிலான கடற்கரை கிராமங்கள் பாறை கற்கள் அமைத்து பாதுகாக்கப்படும், இல்லை. இன்னுமே மீனவ சொந்தங்களுக்கு பிரச்சனை தான். நாகப்பட்டினம் நகரத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தொடங்குவோம், இல்லை. திருமருகல் ஒன்றியத்தில் பருத்தி கொள்முதல் நிலையம் அமைப்போம், இல்லை. நாகப்பட்டினம் நகரத்தில் கடுவையாறு மற்றும் உப்பனாறு கரைகள் இருவரும் கரைகளை உயர்த்தி நகரத்தில் நீர் புகாமல் பாதுகாப்போம். இந்த முறை தென் தமிழகம் சென்னை எப்ப நாகப்பட்டினத்துக்கு வெள்ளம் வருதுன்னு நமக்கு தெரியாது. அது ஆண்டவன் நாம் வேண்டிக்கணும். திமுக ஆட்சியில வெள்ளம் வந்துடக்கூடாது. திமுக ஆட்சியில் ஆட்சியில வெள்ளம் வந்துருச்சுன்னா பன்னிரெண்டு பதிமூன்றாம் தேதி இந்த மாசம் டிசம்பருங்க மழை வரும், எல்லோ அலர்ட் கொடுத்தாங்க. எல்லோ அலர்ட்னா பத்து நாளுக்குள்ள கடினமான மழை வரும் என்று அர்த்தம். பதிமூன்றாம் தேதி அலர்ட் கொடுக்கிறாங்க தென் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மாசம். பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, பதினேழாம் தேதி இரவிலிருந்து கனமழை. திருநெல்வேலியினுடைய மேயர் எங்க இருக்கிறார்னாங்க, சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுட்டு இருக்கார்.
முதலமைச்சர் எங்க இருக்காருன்னா இல்லம் தேடி முதல்வர் நிகழ்ச்சியை கோயம்புத்தூர்ல துவங்கி வச்சுட்டு இருக்கார். சரி, மழைதான் வந்துருச்சு, மேயர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, முதலமைச்சர் இல்ல, எப்பவாச்சும் வருவீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு, இந்தி கூட்டணி மீட்டிங். அங்க போய் பஜ்ஜி போண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி வந்துட்டுமே, போற போக்குல பிரதமர்கிட்ட நேரம் கேட்போம், பிரதமர் நல்லவர், போற போக்குல கேட்டா அவரும் கொடுப்பாருன்னு பிரதமர்கிட்ட நேரம் கேட்கிறார். நல்ல பிரதமர், அவரும் நேரம் கொடுக்கிறார். பத்தரை மணிக்கு இரவு நேரம் கொடுக்கிறார். என்னங்க பிரச்சனை வந்து சொல்லுங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு சரி காலையில விமானத்தில்னாச்சும் தூத்துக்குடி வருவார்னா விமானத்தை எடுத்துட்டு சென்னை போறார். மத்திய அரசினுடைய அதிகாரிகள் இருபதாம் தேதியே தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிக்கு சென்று எந்த பிரச்சனை ஆய்வெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு பேரிடர் நிகழ்ந்த பிறகு மத்திய அரசினுடைய அதிகாரிகள் வந்த பிறகு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து தூத்துக்குடிக்கு சென்ற ஒரே முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் நாம் அனைவருமே வேண்டிக் கொள்ள வேண்டும், இவ்வளவு காலத்தில் நம்ம கனமான மழை வந்துச்சுன்னா போட்டை வச்சுக்கிட்டு தான் இங்கிருந்து அங்க போகணும். அடுத்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி சென்னை கொடுப்பாங்க. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சா வீட்டுக்கு போட்டு வாங்கி கொடுப்போமா? இதுதான் அவங்க சொல்ற ஒரே தேர்தல் வாக்குறுதி பாக்கி இருக்கு. அதனால இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் கொடுத்திருக்கக்கூடிய எந்த தேர்தல் வாக்குறுதியுமே நிறைவேற்றாம நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தோம், அதிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கின்றோம். நான் முதலமைச்சருக்கு தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க நாகப்பட்டினத்துக்கு நீங்க கொடுத்த இத்தனை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும். நானும் ஒரு ஒரு சட்டமன்றமாக செல்லும் பொழுது எல்லா தேர்தல் வாக்குறுதியும் படிச்சு காட்டுற, எங்கேயுமே நிறைவேற்றல. இதுவரை கிட்டத்தட்ட முன்னூறு தேர்தல் வாக்குறுதியை தாண்டிட்ட எதுவுமே நிறைவேற. என்ன தைரியத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லுகின்றார். இது வியாதி தானுங்க. இந்த வியாதிக்கு ஒரு மருந்து இருக்கு. பொய் சொல்ற வியாதிக்கு. பொய் சொல்ற வியாதிக்கு மருந்து என்னன்னாங்க, முதலமைச்சர் அவர்கள் நைட்டு நல்லா படுத்து தூங்கணும். வாய் கொளராது, நாக்கிலே பொய் வராது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்று சொல்ல வர்றதை நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாரு. ஏன்னா முதலமைச்சரே சொல்றாரு, திமுக காரங்களை தூங்க விட மாட்டாங்க. காலையில் எந்திரிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல, அப்படியே படப்பட படம் தான் எந்திரிக்கிறேன்னு நான் சொல்லிங்க, முதலமைச்சர் தான் சொன்னார் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. ஆனா முதலமைச்சருடைய அந்த வியாதிக்கு மருந்து என்னன்னா, நல்லா படுத்து தூங்குனா பொய் பேசுவதை குறைத்து விட்டு உண்மை பேசுவார். மாநில அரசு தோற்றுவிட்டது, பேரிடரை சரியாக கையாள முடியவில்லை அவர்களால். ஏழை மக்களுக்கு சென்று சேரக்கூடிய திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார். குடும்ப ஆட்சி, அவருடைய குடும்பம் கோபாலபுரத்து குடும்பம் மட்டும் நன்றாக இருக்கிறதோ தவிர வேற யாருமே நல்லா இல்லை. இந்தியாவில நீங்க பாருங்க, இத்தனை முதலமைச்சர்கள் இத்தனை ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கேயும் கூட இருக்கக்கூடிய முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு எங்கேயுமே இல்லைங்க. இங்கதான் இருக்கு முப்பத்தஞ்சு அமைச்சர்.
பதினோரு அமைச்சர் மீது ஊழல் வழக்கு, பதினோரு அமைச்சர் மீது ஊழல் வழக்கு. நீங்க தான் Annamalai சொன்னாரு, BJP சொன்னாருன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பதினோரு ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லிங்க, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு பதினொன்று. அப்படின்னா இருக்கிற அமைச்சர்கள்ல முப்பத்தி மூன்று சதவீத அமைச்சர்கள் முப்பத்தி மூன்று சதவீத அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு. கல்லெடுத்து அடிச்சீங்கன்னா மூணு அமைச்சர்ல ஒரு அமைச்சர் மீது ஊழல் வழக்கு இருக்கு. இவங்க எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாங்க? நாங்கள் ஐந்து அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றோம். பதினொன்னு அஞ்சு சேர்த்தீங்கன்னா பதினாறு, பாதிக்கு பாதி. முப்பத்தஞ்சு அமைச்சரவையில பாதிக்கு பாதி இன்னைக்கு ஊழல் புகாரோ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கோ அவர்கள் மீது இருக்கு. அதனால்தான் இந்த அரசை பொறுத்தவரை இதை ஊழல் அரசு என்று சொல்கின்றோம். மக்களுடைய வரி பணத்தை திருடுவதற்காக. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்கம்மா, இது யாரு சரியா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஏன் ஜிஎஸ்டி கட்டுறீங்க எல்லாம், ஐயா அம்மா எல்லாம் ஜிஎஸ்டி கட்டுறீங்க, பெரியவங்க எல்லாம் கட்டுறீங்க. ஜிஎஸ்டில எவ்வளவு மத்திய அரசுக்கு எவ்வளவு மாநில அரசுக்கு ஐயா? சரி, அண்ணன் என்ன சொல்றாருன்னா பாதிக்கு பாதிக்கிறார். அண்ணே பாதி உங்களுக்கு பாதி அவங்களுக்கு. அண்ணே பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்தா ஒன்பது உங்களுக்கு ஒன்பது அவங்களுக்கு. அண்ணன் ஏதோ கடை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லிட்டார். அண்ணே அதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கு, பாதிக்கு பாதி இல்லை. நூறு ரூபா ஜிஎஸ்டில பணம் வருதுன்னா அண்ணன் சொல்ற மாதிரி பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி கட்டிட்டீங்க, நூறு ரூபா பணம் வருதுன்னா நேரடியாக ஐம்பது ரூபா மாநில அரசுக்கு, ஐம்பது ரூபா மத்திய அரசுக்கு. அந்த ஐம்பது ரூபா மத்திய அரசுக்கு போன பிறகு அதுல இருபத்தி ஒரு ரூபாயை மறுபடியும் எடுத்து நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநிலத்துக்கு வந்துடும். சோ நீங்க கரெக்டா கணக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் நேரடியாக மாநில அரசுக்கும் இருபத்தி ஒரு ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மாநில அரசு, எழுபத்தி ஒரு ரூபாய் வந்தாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது ரூபாயில தான் அப்ப நீங்க ஜிஎஸ்டி கட்டுற நூறு ரூபாயில ஐம்பது ரூபாய் நேரடியாக, இருபத்தி ஒரு ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மறைமுகமாக. அப்ப மோடி ஐயாக்கு போறது இருபத்தி ஒன்பது ரூபாய் நீங்க கட்டுற நூறு ரூபாய் ஜிஎஸ்டி. அந்த இருபத்தி ஒன்பது ரூபாய் மோடி ஐயா என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். நாகப்பட்டினத்துக்கு என்ன பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். நாகப்பட்டினத்துக்கு மட்டுமே பாரத பிரதமர் வழங்கிய பதினோரு மருத்துவக் கல்லூரியிலே ஒரு மருத்துவக் கல்லூரி நாகப்பட்டினத்திற்கு. தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு மோடி அரசு நாகப்பட்டினத்திற்கு மட்டுமே செலவு செய்திருக்கக்கூடிய தொகை இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய். வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் மோடி வீடு மட்டுமே ஒன்பது ஆண்டுகள் நாகப்பட்டினத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருப்பது முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு வீடுகள். ஒரு வீடு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்துறாங்க. குழாய் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு. இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருப்பது தொண்ணூத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி மூன்று வீடுகளுக்கு. சமையல் எரிவாயு சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு முதன் முதலாக சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்திருப்பது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு. விவசாய பெருமக்கள் இங்க இருக்கிறீங்க, ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வருதுங்க ஐயா. விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது. யாராவது கை தூக்க முடியுங்களா ஐயா? நிறைய பேருக்கு வருது.
உங்களை போல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் வருஷம் வருஷம் பெறக்கூடிய விவசாயிகள் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாயிகள். முத்ரா கடன் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே முத்ரா திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் மூன்றாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய். நாகப்பட்டினத்தில் மட்டுமே மோடி ஐயாவுடைய ஐந்து லட்சம் மருத்துவ காப்பீடு பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் சகோதர சகோதரிகள் அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று பேர். இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா நீங்க கட்டியிருக்கக்கூடிய வரியினுடைய கணக்கு, ஒரு பைசா திருடாம, ஒரு பைசா எடுத்து வைக்காம, நூற்றுக்கு நூறு ரூபாய் டெல்லிக்கு என்ன போயிருக்கோ ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லாம முழுவதுமாக மக்களுக்கு வீடுகளாக, எல்லையில் இருக்கக்கூடிய நம்ம ஆர்மியில் இருந்தாங்கன்னா சம்பளம், நம்முடைய பார்டர் ஏரியால பாகிஸ்தான் பக்கத்தில் நாம் செய்யக்கூடிய வேலைகள், நம்முடைய ராணுவ தளவாடங்கள் நாம் வாங்கு வாங்குவது, ஏழை தாய்களுக்கு ஏழை சகோதரிகளுக்கு நாம் செய்யக்கூடிய வேலைகள், இங்க இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்களுக்கு start up India, stand up India, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க ஐயா. கிட்டத்தட்ட எட்நூறு திட்டங்கள். இது உங்களுடைய இருபத்தி ஒன்பது ரூபாயில நூறு ரூபாய். இப்ப ஸ்டாலின் ஐயாட்ட கணக்கு கேட்போம். அண்ணே எழுபத்தி ரூபாய் கணக்கு கொடுங்க, ஐம்பது ரூபாய் நேரடியா வந்திருக்கு, இருபத்தி ஒரு ரூபா சுத்தி வந்திருக்கு, நிதி கமிஷன்ல போய் சுத்தி வந்திருக்குன்னா ஸ்டாலின் ஐயா என்ன கணக்கு கொடுப்பாருன்னா, இப்ப ஸ்டாலின் ஐயா மாதிரி நான் பேசுறேன், நான் பேசுறது கேளுங்க. ஸ்டாலின் ஐயா இப்ப கணக்கு கொடுப்பார். ஜெகத் ரட்சகன் அவருடைய இல்லத்துல இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் ரைடு நடத்திய பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. அவர் நான் சொல்லுவார், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. பொன்முடி அண்ணன் வீட்டுல சமீபத்தில் அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பொழுது நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதி, நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதி. அவர் யுஏஇல துபாயில யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனியை நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எல்லாம் கணக்குல நம்ம ஜிஎஸ்டி கணக்கு தான் வரி கணக்கு எழுதுவோம். அவருடைய ஒரே ஒரு ஃப்ராடு, பொன்முடியினுடைய ஒரே ஒரு fraud, universal business venture F Z என்கின்ற நிறுவனத்தை ஒரு பினாமி மூலமாக துபாயில நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நான்கு ஆண்டுகள் கழித்து நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படி பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி.